ராஜாய சர்வஜனகதிமதே
क्रोधदिक्वा स्तम्भनं कुरु कुरु स्वाहा।
ஓம் க்ளௌம் டஹட்டஹ ராஜாய சர்வஜனகதிமதே
क्रोधदिक्वा स्तम्भनं कुरु कुरु स्वाहा।
ஓம் க்ளௌம் டஹட்டஹ ராஜாய சர்வஜனகதிமதே
क्रोधदिक्वा स्तम्भनं कुरु कुरु स्वाहा।
ஓம் க்ளௌம் டஹட்டஹ ராஜாய சர்வஜனகதிமதே
क्रोधदिक्वा स्तम्भनं कुरु कुरु स्वाहा।
ஓம் க்ளௌம் டஹட்டஹ ராஜாய சர்வஜனகதிமதே
क्रोधदिक्वा स्तम्भनं कुरु कुरु स्वाहा।
ஓம் க்ளௌம் டஹட்டஹ ராஜாய சர்வஜனகதிமதே
क्रोधदिक्वा स्तम्भनं कुरु कुरु स्वाहा।
ஓம் க்ளௌம் டஹட்டஹ ராஜாய சர்வஜனகதிமதே
क्रोधदिक्वा स्तम्भनं कुरु कुरु स्वाहा।
ஓம் க்ளௌம் டஹட்டஹ ராஜாய சர்வஜனகதிமதே.
क्रोधदिक्वा स्तम्भनं कुरु कुरु स्वाहा।
ஓம் க்ளௌம் டஹட்டஹ ராஜாய சர்வஜனகதிமதே.
क्रोधदिक्वा स्तम्भनं कुरु कुरु स्वाहा।
மகாகணபதயே ஸ்வாஹா. அடுத்தது தோரண கணபதி. தேவையில்லாத கடன் பிரச்சனைகள்ல மாட்டின்னு இருந்தோமானால் இந்த பிள்ளையாரோட அனுகிரகத்தால இந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடும். இந்த கடனை மட்டும்தான் நிவர்த்தி பண்ணுவாரான்னா முன்னோர்களால் ஏற்படக்கூடிய சாப பாபங்கள், பித்ரு சாபம், பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த தோஷங்கள் இருந்தா இந்த இந்த தோரண கணபதியை வேண்டினோமானால் பித்ரு தோஷம் நிவர்த்தி ஆகும், பித்ரு சாபம் நிவர்த்தி ஆகும். நம்ம வாங்கின கடன்கள்லாம் அடைக்க முடியும், நம்ம கொடுத்த கடன் திரும்பி வரும். இது மாதிரியான விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடியவர் தோரண கணபதி. நல்லா பிரார்த்தனை பண்ணிங்கோ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் தோரண கணபதயே சகலகாரியகர்த்தரே சகல சித்திகராய சர்வஜன வசீகராய ருணமோஜன வல்லபாய ஸ்ரீம் கம் கணபதயே நம ஸ்வாஹா. ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் தோரண கணபதயே சகலகாரியகர்த்தரே சகல சித்திகராய சர்வஜன வசீகராய ருணமோஜன வல்லபாய ஹ்ரீம் கம் கணபதயே நம ஸ்வாஹா. ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் தோரண கணபதயே சகலகாரியகர்த்தரே சகல சித்திகராய சர்வஜன வசீகராய ருணமோஜன வல்லபாய ஹ்ரீம் கம் கணபதயே நம ஸ்வாஹா. ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் தோரண கணபதயே சகலகாரியகர்த்தரே சகல சித்திகராய சர்வஜன வசீகராய ருணமோஜன வல்லபாய ஹ்ரீம் கம் கணபதயே நம ஸ்வாஹா. அடுத்ததாக நவக்கிரக. முதல்ல சூரியன் தலைமை கிரகமாக இருக்கக்கூடியவர். இந்த கிரகங்கள் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த தேவதை நமக்கு அனுகிரகம் பண்ணாலும் அந்த தேவதையோட அருளை நமக்கு வாங்கி தரக்கூடியது இந்த கிரகங்கள் தான். அதனாலதான் ஜாதகத்துல முத முதல்ல ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகான்னு இந்த முதல் ஸ்லோகமே இந்த குழந்தை இந்த குலத்தை விருத்தி பண்றதுக்காக வளர்க்கறதுக்காக பிறந்திருக்கு. வர்தனி குலசம்பதா, பதவி பூர்வ புண்ணியானா. பதவி, பட்டம், புகழ், பெருமை இதெல்லாம் எதனால கிடைக்குது? பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியம்னா ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல, அஞ்சாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, பதினோராம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதை வச்சுதான் பூர்வ புண்ணியம்னு அஞ்சாம் இடத்தை வச்சு சொல்லணும்னு சொல்றாங்க. இதை வச்சுதான் சொல்ல முடியும் நமக்கு என்ன புகழ் கிடைக்கணும், என்ன பட்டம் கிடைக்கணும், என்ன வியாதி வரணும், என்ன வியாதி வரக்கூடாதுங்கிறது நிர்ணயம். அப்படிப்பட்ட இந்த கிரகங்கள் தான் ரொம்ப முக்கியம். அப்ப முதல் கிரகமாக இருக்கக்கூடியது சூரிய பகவான். நிறைய புஜபல பராக்கிரமங்களை தரக்கூடியவர், நல்ல தேகம், புஷ்டியான தேகத்தை தரக்கூடியவர், ராஜாங்க பதவிகளை தரக்கூடியவர், பெரியாட்களோட தொடர்பை தரக்கூடியவர், அழகு, புகழ், பெருமையெல்லாம் தரக்கூடியவர், நெல்லு கோதுமை முதலாய தானியம் விளையக்கூடிய பாக்கியத்தை தரக்கூடியவர், கண்ணுல இருக்கக்கூடிய நோயை நிவர்த்தி பண்ணக்கூடியவர். அப்படிப்பட்ட சூரியன் பித்ருகாரகனா இருக்கார். அதாவது தந்தை வழியிலான சொத்துக்களையும் சொந்தங்களையும் பற்றி சொல்லக்கூடியவர், பித்ரு தோஷம் எங்க இருந்தாலும் நிவர்த்தி பண்ணக்கூடியவர். அப்படிப்பட்ட சூரியன் நல்ல சௌபாகியங்களை எல்லாம் கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோ. அஸ்வத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹே,
பத்மஹஸ்தாய தீமஹே தன்ன சூரிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
அஸ்வத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹே, அஸ்வத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹே.
தன்ன சூரிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்ன சூரிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சூரிய கிரக பிரசாத பல சித்திரஸ்தோ. அடுத்தது சந்திரன், மாத்திருக்காரகன், மனோகாரகன் சந்திரன். எப்படி அமையணும், மனைவியால் என்ன சொத்துக்கள் வரணும், மனைவி எவ்வளவு அழகா இருக்கணும், மனைவி நமக்கு மனசுக்கு தக்கன மாதிரி நடக்கணும், இதெல்லாம் நிர்ணயம் பண்ணக்கூடியவர் இந்த சந்திர பகவான் தான். ஏன்னா தட்சனுக்கு மொத்தம் இருபத்தி எட்டு குழந்தைகள், அதுல ஒரு குழந்தை தாட்சாயணியை தவிர மிச்சம் எல்லாரையும் இவரே கல்யாணம் பண்ணிட்டார். அதுதான் நட்சத்திரங்களா நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அஸ்வதி, பரணி, கிருத்திகைன்னு நட்சத்திரங்கள் எல்லாமே இவாளோட மனைவி தான். இவர் எந்த கிரகத்துல சந்திக்கிற சஞ்சரிக்கிறாரோ அன்னைக்கே அந்த கிரகத்தோட நட்சத்திரம். இன்னைக்கு உத்தரட்டாதிக்கு வர, இப்ப இன்னைக்கு உத்தரட்டாதி நட்சத்திரம், அப்படி கணக்கு. அதுபோல சந்திரன் மனசுல இருக்கக்கூடிய பயமெல்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிங்கோ. ஓம் நிஷாகராய
நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹே தன்ன சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. கராய வித்மஹே கலாநாதாய தீமஹே
நிஷாகராய வித்மஹே சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹே
தன்ன சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சந்திரகிரக பிரசாதபலசித்திரஸ்து.
அடுத்தது அங்காரகன், பூமிகாரகன் அங்காரகன் பேரு. நல்ல பூமி வாங்கக்கூடிய பாக்கியத்தை தரக்கூடியவர். போர்படை கிரகங்கள்லயே போர்படை தளபதியா இருக்கார். உஷ்ண கிரகமா இருக்கார். அதனாலதான் உடம்புல சூட்டு கட்டிலாம் இருந்தா அவளுக்கு அங்காரக தோஷம் இருக்குன்னு அர்த்தம். இந்த ஜாதகத்துல அங்காரக தோஷம் இருந்தா அங்காரக தோஷம் இருக்கிறவாளைத்தான் கல்யாணம் பண்ணணும். அதனாலதான் செவ்வாய் தோஷம்னு சொல்றாங்க.
நிறைய பூமி வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கணும்னா இந்த அங்காரகனோட அனுகிரகம் வேணும். ரத்தம் ரத்தம் சம்பந்தமான வியாதிகள்லாம் நிவர்த்தி ஆகணும்னா சனின்னு பேரு. ஒரு மனுஷனுக்கு இத்தனை வருஷம் ஆயுசு அப்படின்னு ஆயுசை நிர்ணயம் பண்ணக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான் தான். ஏன் அப்படின்னா யமனுக்கு தம்பியா இருக்கார். யமன் தான் இந்த பாச கயிற்றை போட்டு நம்மளெல்லாம் அழிச்சுன்னு போகக்கூடியவர். அப்படிப்பட்ட யமனுக்கு தம்பியா இருக்கிறதுனால ஒரு மனுஷன் நூத்தி இருபது வயசு வாழணும்னு சொல்றது சம்பிரதாயம். அதுல நம்ம என்ன காலங்கள் வாழணும், எத்தனை வருஷம் நமக்கு பாக்கியத்தை அனுகிரகம் பண்றாருங்கிறத நிர்ணயம் பண்ணக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான். நம்ம பண்ண பாபங்களை ஒரே நாள் ஒரே நிமிஷத்துல நமக்கு கொடுத்தா நம்மளால தாங்க முடியாதுங்கிறதுனால மூணா பிரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா இளமை காலம், மத்தியம காலம், அந்திம காலம்னு மூணா பிரிச்சு கொடுக்கக்கூடியவர். அதனாலதான் சனி கொடுக்க யார் தடுப்பார்னு சொல்லுவாங்க. சனிதான் ஒரு கிரகத்தை விட்டு போகும்போது நிறைய கொடுத்துட்டு போவார். அதை கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் நல்ல ஆயுஷை கொடுக்கணும், உடம்புல வியாதி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கணும். எது மனுஷனுக்கு நிம்மதின்னா வியாதி இல்லாத வாழ்க்கை தான். அப்படி வியாதி இல்லாத வாழ்க்கையை இந்த சனீஸ்வர பகவான் கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிங்கோ. சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி.
तन्नो मन्दः प्रचोदयात् स्वाहा। शनैश्चराय विद्महे छायापुत्राय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात् स्वाहा। शनैश्चराय विद्महे छायापुत्राय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात् स्वाहा। शनैश्चराय विद्महे छायापुत्राय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात् स्वाहा। शनैश्चरग्रह प्रसादफलसिद्धिरस्तु।
ஓம். அடுத்தது ராகு. எட்டு விதமான நாகங்களுக்கெல்லாம் அதிபதியா இருக்கார். நாக தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியவரா இருக்கார். இந்த ராகு பெருமாளோட அனுகிரகத்தால தன்னோட முழுமையான சரீரத்தை பெற்றிருந்ததுனால இகலோக சுகங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவரா இருக்கார். நிறைய வெளிநாடு சென்று பணமிட்டக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறார். நரம்பு, எலும்பு, எலும்பு சம்பந்தமான வியாதிகள் இருந்தா நிவர்த்தி ஆகணும்னா இந்த ராகுவோட அனுகிரகம் வேணும். அதே போல இந்த ஜாதகத்துல யாருக்கெல்லாம் முன்னாடி ராகு இருக்கோ அவளுக்கெல்லாம் கால சர்ப்ப தோஷமாகவும் யோகமாகவும் இருப்பார். தோஷமா இருந்தா ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் போட்டு சுக்கா தட்டி நமக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு புரிய வச்சதுக்கு அப்புறம் நமக்கு நிறைய பொருட்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் எல்லாம் நிறைய கொடுப்பார். அப்படிப்பட்ட ராகு சௌபாகியங்களை எல்லாம் கொடுக்கணும். ராகுனால நாக தோஷம் இருந்தா நிவர்த்தி ஆகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோ.
ॐ सूकदण्डाय विद्महे उग्ररूपाय धीमहि तन्नो राहु प्रचोदयात् स्वाहा।
ஓம்
दण्डाय विद्महे उग्ररूपाय धीमहि तन्नो राहु प्रचोदयात् स्वाहा।
சூகதந்தாய வித்மஹே.
सूकदण्डाय विद्महे धीमहे तन्नो राहु प्रचोदयात् स्वाहा। राहुग्रहप्रसादबलसिद्धिरस्तु।
அடுத்தது கேது. கெட்டால் கேதுவால் கெடாதேன்னு ஒரு வாக்கியம். கிரகங்கள்லயே அதிகமான தூர பலம் வச்சுட்டு இருக்கிறது யாருன்னா கேது மட்டும்தான். ஏன்னா பாம்புக்கு முன்னாடி விஷம். அதுபோல யாருக்கெல்லாம் ஜாதகத்துல முன்னாடி கேது இருக்கோ தேவையில்லாம ஏதாவது வார்த்தையை விட்டுருவாங்க, ரொம்ப உஷ்ணமா பேசிடுவாங்க, பேசிட்டு மாட்டிப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துடும். அப்படிப்பட்ட கேது ஞானகாரகனா இருக்கார். ஒரு மனுஷனுக்கு நல்ல ஞானம் கிடைக்கணும்னா அதுக்கு கேதுவோட அனுகிரகம் வேணும். அப்படிப்பட்ட கேது பெண் தேவதைகளை யாரெல்லாம் பூஜை பண்றாலோ அவளுக்கு கேதுவோட தோஷம் பெருசா பாதிப்பு இருக்காது. ஏன்னா காளியை பிரார்த்தனை பண்ணி தான் தன்னோட முழுமையான சரீரத்தை பெற்றார். அதனால இந்த பெண் தேவதைகளை யாரெல்லாம் வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த கேதுவோட தோஷம் கொஞ்சம் குறையும். இருந்தாலும் என்ன குறைஞ்சாலும் அந்த விஷம் விஷம்தான். அப்படிப்பட்ட கேது நல்ல ஞானத்தை கொடுக்கணும், நன் நுட்பமான அறிவை கொடுக்கணும். கங்கை முதலாய புண்ணிய தீர்த்தங்கள் எல்லாம் ஸ்நானம் பண்ணணும்னா அந்த கேதுவோட பாக்கியம் வேணும். அதுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. சித்திரவன்
ஓம் வர்ணாய வித்மஹே சர்ப்பரூபாய தீமஹே தன்னகேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சர்வர்ணாய வித்மஹே சர்ப்பரூபாய தீமஹே தன்னகேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சித்திரவர்ணாய வித்மஹே சர்ப்பரூபாய தீமஹே தன்னகேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா. கேதுகிரகப்பிரசாதபலசித்திரஸ்து.
இப்ப சுப்பிரமணிய சுவாமிக்கு ஹோமம் பண்ண போறோம். ஓம் கார்த்திகேயா வித்மஹே
வித்மஹே தத்விஹஸ்தாய தீமஹே தன்னஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்னஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
கார்த்திகேயாய வித்மஹே தத்விஹஸ்தாய தீமஹே தன்னஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. கார்த்திகேயாய வித்மஹே தத்விஹஸ்தாய தீமஹே தன்னஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. கார்த்திகேயாய வித்மஹே தத்விஹஸ்தாய தீமஹே தன்னஸ்கந்த கார்த்திகேயாய வித்மஹே தத்விஹஸ்தாய தீமஹே தன்னஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சுப்பிரமணிய சுவாமினே நமோ நம ஸ்வாஹா.
நம்ம சின்ன மாரியம்மனுக்கு ஹோமம் பண்ண போறோம். மகா மந்திரங்கள்னால துர்கா சூக்தம், ஸ்ரீ சூக்தம்னு சொல்லக்கூடிய மந்திரங்கள்னால ஹோமம் பண்ண போறோம். எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிங்கோ. அம்பாளோட அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிங்கோ.
ஓம் ஜாதவேதசேதனவாமசமராதி யதோமிதः திவேதः விஸ்வானாவோ சந்துரிதாக்னி ஸ்வாஹா.
परम्यवर्णां भवदार्चरन्दिं वैरोचनीं कर्मफले दुर्गां दुर्गां देवीं शरणमहं प्रपद्ये सुतविदे नमः स्वाहा। अग्ने संवारयानव्यो अस्मान् मृत्युविरति दुर्गान् विश्वाहा पूस्तपत्नी बहुलान मुरवी भवातोकाचमयाचमयो स्वाहा।
விஸ்வானினோ
स्वानिनो दुर्गः जातवेदसन्तर्नावादिविदादिवर्षे अग्ने त्रिगुणताकुनानो अस्माकं वक्तविदातमुनां स्वाहा। वदनादिरङ्गमानमुग्रमग्निमय रमादत्तारे तनप्रदुर्गाविश्वाक्षामुक्तैवोदिदालिज्ञ स्वाहा। पद्मासिकमेभ्यात्वरेन्द्रनाभ्यः दानवे करत्सि स्वाञ्छाग्ने धनवविप्रय स्वादुपजलोपगमाजितस्व स्वाहा। गोप्रसक्तमिषोषक्तं तवेन्द्रविघ्नोर्वसञ्चरेम नागस्य वृत्तमिदं वदाम वैष्णवीं लोकहिमालयन्तां स्वाहा। कात्यायनादत्महे कन्याकुमारि धीमहि तन्नो दुर्गप्रचोदयात् स्वाहा।
ஓம் பிரபஞ்சனன்வனஸ்வபயோரார்த்தனியோர்ஜியா
हिरण्य यास्तदेह सैतवपराधापगभव स्वाहा।
स्वामिने स्वाहा।
ॐ
प्रपञ्चनन्वस्वभयोरार्तनियोर्ज्या
यास्तदेह सैतवपराधापगभव स्वाहा।
स्वामिने स्वाहा।
ऐं ह्रीं श्रीं चण्डमार्यम्बिकायै स्वाहा।
ह्रीङ्कारमूर्तिर्ह्रीङ्कार सौदशृङ्गकपोदिका ह्रीङ्कार दुर्गा ह्रीङ्कार कमलेन्दिरा
ऐं ह्रीं श्रीं चण्डमार्यम्बिकायै स्वाहा।
ह्रीङ्कारमणिदीपाढ्य ह्रीङ्कार दर्जारिका ह्रीङ्कारपेटगमने ह्रीङ्कार दर्शविम्बिदा
ऐं ह्रीं श्रीं चण्डमार्यम्बिकायै स्वाहा।
ह्रीङ्कार कोसाशिलता ह्रीङ्कार प्राणनर्तके ह्रीङ्कार शक्तिका मुक्तामणि ह्रीङ्कार भूताजिता
ऐं ह्रीं श्रीं चण्डमार्यम्बिकायै स्वाहा।
ह्रीङ्कार मेधा ह्रीङ्कार सुवर्ण सुन्दरा सुन्दरभा ह्रीङ्कार वेदोपनिषद ह्रीङ्कार गणदक्षिणा
ऐं ह्रीं श्रीं चण्डमार्यम्बिकायै स्वाहा।
ह्रीङ्कार वन्दन आराधनवकल्पकवल्लरे ह्रीङ्कार हिमवद्गङ्गा ह्रीङ्कार अर्णवकौस्तुभा
ऐं ह्रीं श्रीं चण्डमार्यम्बिकायै स्वाहा।
ह्रीङ्कार मन्त्र सर्वस्वा ह्रीङ्कार परसौख्यता
पिण्डद्वारां ईश्वरीगुं सर्वभूतानां तां नोपत्परे श्रियं स्वाहा।
ईश्वरी
पुनरक्काममाबोधिं वाचसत्यमुदीमहि पशूनां भुवन्यस्य मीदृगवेदामि स्वाहा। कर्दमेन प्रजा भूता वीरं कर्दमा श्रियं वासिकमे कुले मातरं पद्मालिनीं स्वाहा।
कर्दमेन आवसृजत
अपसृजन्तोद्विद्धारिक्लेतवदमे गृहे यदेवीं मातरग्रश्रियं वासिकमे कुले स्वाहा। आद्रां करणीं पुष्टिं सुवर्णां हेममालिनीं सूर्यानन्दनीं लक्ष्मीं जातवेदो महावह स्वाहा। आद्रां करणीं पुष्टिं पिङ्गलापद्मालिनीं
चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो मावह स्वाहा।
तां महावहजातवेदो लक्ष्मीं मनदगामिनीं यस्यां हिरण्यं प्रबोधङ्गावो दास्यो स्वान्देयं पुरुषार्हं स्वाहा। महादेवी च विद्महे पद्मपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। ॐ श्रीमाता श्रीमहाराज्ञी
பிரார்த்தனை பண்ணிங்க எல்லாரும். அம்பாளோட அனுகிரகத்தால லலிதா திரிசதினால ஹோமம் பண்ண போறோம். இந்த திரிசதிங்கிறது ரொம்ப விசேஷமான மந்திரம். ஹயக்ரீவரால உருவாக்கப்பட்டது லலிதா சஹஸ்ரநாமம்னு சொல்லக்கூடிய மந்திரங்கள். அந்த மந்திரங்களை சொல்லிதான் நம்ம லட்சார்ச்சனை பண்ணுவோம். இது ரொம்ப விசேஷமான மந்திரம். அன்னையினுடைய ஆயிரம் நாமங்களை சொல்லக்கூடியது. இந்த அன்னையினுடைய ஆயிரம் நாமங்களை சொல்லக்கூடிய மந்திரத்தை அகஸ்தியம் பெருமான் காதால கேட்டுட்டே வர்றார். ரொம்ப விசேஷமான மந்திரங்கள். அந்த மந்திரம் தான்
குட்டீஸ் அவங்க அப்பாட்ட இருக்கு.
அன்னையினுடைய சாக்த மந்திரங்கள்லயே ரொம்ப விசேஷமானதுன்னு ஹயக்ரீவரால உருவாக்கப்பட்டது. இந்த மந்திரத்தை ரொம்ப விசேஷமா கேட்டுட்டே வர்றார் அகஸ்திய பெருமான். அவருக்கு அந்த முழுமை அடையல, அவர் அவர் நினைக்கக்கூடிய அம்பாளோட உருவம் அவருக்கு கிடைக்கல. அதுக்காக என்ன பண்றார், அம்பாளை நோக்கி நல்லா பிரார்த்தனை பண்றார். அப்ப ஹயக்ரீவர் இயற்றி மகா சரஸ்வதியினால வெளியில வந்த இந்த லலிதா திரிசதிய அப்பதான் அகஸ்தியம் பெருமானுக்கு உபதேசம் பண்றார். அப்ப இந்த திரிசதியை யாரெல்லாம் காதால கேட்கிறாளோ அவளுக்கு ஏழு ஜென்மால அவ பண்ண பாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகி அவ மனசுல நினைக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் உன்னதமான முறையில நடைபெறும் அப்படின்னு அகஸ்திய பெருமான் அம்பாள் லலிதா பரமேஸ்வரிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு ரொம்ப விசேஷமான இந்த திரிசதி மந்திரங்கள்னால ஹோமம் பண்ண போறோம். எல்லாரும் அவங்கவங்களோட மனசுல இருக்கக்கூடிய என்ன வேண்டுதல் இருக்கோ எல்லாம் அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோ. அம்பாள் இந்த பிம்பத்துல மந்திர சாநித்தியம், தந்திர சாநித்தியம், யந்திர சாநித்தியத்தோட எந்த நாளும் நமக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோ. அதிமதுரஜாபஹஸ்தாம் அபரிமிதா மோதவான சௌபாக்யா.
அருணாமதிசய கருணாம் அபிநவ குல சுந்தரிம் வந்தே
ஓம் ககார ரூபா கல்யாணி கல்யாண குணசாலினி கல்யாண சைல நிலையா கமனீயா கலாவதி. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
அம்பிகாயே ஸ்வாஹா.
கமலாட்சி கல்மழகி கருணாமிருதசாகரா கதம்பகானநாவாசா கதம்ப குசுமப்ரியா.
ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரியம்பிகாயே ஸ்வாஹா.
ஓம் கத கந்தர்ப்ப வித்யா கந்தர்ப்ப ஜனகா வாங்கவீக்ஷணா கற்பூரவேலி சௌலப்ய கல்லோலிதக குப்தடா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரியம்பிகாயே ஸ்வாஹா.
கராஹம் ச லோச்சனா கம்ர விக்கிரஹ கர்மாதி சாட்சிணி காரயித்ரி கர்ம பலப்பிரதா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரியம்பிகாயே ஸ்வாஹா.
ஏகார ரூபா ஏகாட்சர் ஏகானேகாட்சராகிருதிः ஏததகத்யமனர்தேஸ்ய ஏகானந்தசிதாகிருதிः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரியம்பிகாயே स्वाहा।
ஏகநித்யாகமாபோக்யா ஏகபக்திமதர்ச்சிதா ஏகாகிரசித்தலப்யாதா ஏஷணா ரஹிதா திருதா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
ஏகாசகந்தி சதுரா ஏனகூட விநாசினி ஏகபோகா ஏகரசா ஏகைஸ்வர்ய பிரதாயினி.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
ஏகாதபத்திர சாம்ராஜ்ய பிரதா ஏகாந்த பூஜிதா ஏகமான பிரபாதேக ஜனேக ஜெகதீஸ்வரி.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
சேவ்யா ஏகப்ராபவசாலினி ஈகார ரூபாயி சித்தி ஈப்சிதார்த்த பிரதாயினி.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
ஓம் ஈஸ்வரகிருத்யவனர்தேசா ஈஸ்வரத்வ விதாயினி ஈசானாதி பிரம்மமயி ஈசித்வாத்யஷ்டசித்திதா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
ஈக்ஷித்ரீக்ஷணரட்டாண்ட கோட்டிரீஸ்வரவல்லபா ஈஸ்வரார்த்தாங்க சரீரா ஈசாதிதேவதா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
ஈஸ்வர பிரேரணகரி ஈசதாண்டவசாட்சிணி ஈஸ்வரோத்சங்கரணயா இதி பாதா விநாசினி.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
ஈஹா விரஹிதா ஈசித்ரி ஈப்சிதார்த்தப்பிரதாயினி லகார ரூபா லலிதா லக்ஷ்மீ வாணி நிஷேவிதா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
நீலலனா ரூபா லசத்தாடி விபாடலா லலந்திகால சத்பாலா லலாட நயனார்ச்சிதா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
லட்சணோஜ்ஜல திவ்யாங்கி லட்சகோட்யங்கநாயிகா லட்சியார்த்தா லட்சணா ரம்யா லப்தகாமா லதாதனோ.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
ராஜதனிகா லம்பிமுக்தாலதாஞ்சிதா லம்போதர பிரசோலப்யா லைவ்யாத்யவர்ஜிதா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
ஹ்ரீங்கார ரூபா ஹ்ரீங்காரலயா ஹ்ரீம்பதப்ரியா ஹ்ரீங்கார பீஜா ஹ்ரீங்கார மந்திரா ஹ்ரீங்கார லட்சணா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
ஹ்ரீங்கார ஜப சுப்ரீதா ஹ்ரீமதிர் ஹ்ரீம் விபூஷணா ஹ்ரீம் சீதா ஹ்ரீம்பதாராத்யா ஹ்ரீங்கர்பா ஹ்ரீம்பதாம்பிதா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
ஹ்ரீங்காரவாத்யா ஹ்ரீங்கார பூஜ்யா ஹ்ரீங்கார பீடிகா ஹ்ரீங்கார வேத்யா ஹ்ரீங்கார சிந்தியா ஹ்ரீம் ஹ்ரீம் சரீரிணி.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
அகார ரூபா ஹரஜத் பூஜிதா ஹரிணேக்ஷணா ஹரப்ரியா ஹராரார்த்தா ஹரிபிரம்மேந்திர வந்திதா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
ஹயாரூடா தேவிதாங்கரே ஹயமேத சமர்ச்சிதா ஹரியட்சவாகன ஹம்சவாகன ஹததானவா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
ராஜபாலசமணி ஹரிதஸ்வாதிசேவிதா ஹஸ்திகும்போத்துங்க குஷா ஹஸ்திகர்த்தி பிரியாங்கணா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சின்னமாரி அம்பிகாயை ஸ்வாஹா.
ஹரித்ரா குங்குமாதித்யா ஹரியஸ்வாத்யவரார்ச்சிதா ஹரிகே
श्रेयान् भवति जायमानः सन्धीरातः कवय उन्नयन्ति स्वादियो मनसा देवयन्तः।
ஓம் ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ணரஜதஸ்ரஜாம் சந்திராமிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ தாம் மகாவஹ ஜாதவேதோ லக்ஷ்மீம் மனவகாமினீம் யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் தாமஸ்தும் புருஷானஹம் அஸ்வபூர்வாமரமத்யாமஸ்திநாதப்பிரபோதினீம் ஸ்ரீயம் தேவீமவர்த்தயே ஸ்ரீர்மார்தேவீ திருதாம் வாம் சோர்மிதாமிரண்யப்ராகாராமாத்ராம் தரந்தீம் தத்தாம் தப்பயந்தீம் லக்ஷ்மேர்த்திதாமஸ்மர்ணாம் தாமிஹோபக்வயே ஸ்ரீயம் சந்திராமிருவாதாமிதாஜ்வலந்தீம் ஸ்ரீயம் லோகே தேவதத்தாமுதாராம் தாமுஸ்மின் சரணமஹம் பிரபத்யே லக்ஷ்மீர்மேண ஸ்திதாம் துவாம் பிரணே. ஆதித்யவர்ணே தபசோபி தாதோ வனஸ்பதிஸ்தவ வில்வः தஸ்ய பலானி தபசானி சந்து மாஜாந்தராயாஸ்ய வாக்யா லக்ஷ்மீः உபைது மாம் தேவதः கீர்த்திஸ்ய மணினா சஹ பிராதுர்பூதோऽஸ்மி ராஷ்ட்ரேऽஸ்மின் கீர்த்திம் வர்த்திம் ததாது மே शिवासामलां ज्येष्ठावलक्ष्मीर्नाशयाम्यहम् अभूतिमुदवर्तिं च सर्वाणि मदवे गृहात् गन्धद्वारां पुरादुषां च पुट्टाङ्गरीषणीम् ईश्वरीं सर्वभूतानां तामिहोपक्वये श्रियम् अनवट्टाममापोयं वाचसत्यमधीमहि पशूनां रूपमन्यस्य मे श्रीश्रयदान्वितः कर्दमेन प्रजाभूता मयि कर्दमा श्रियं वासय मे कुले मातरं पद्ममालिनीम् आपकृन्तस्निग्धामिजगीतपद मे गृहे यदेवीं मातरग्रश्रियं वासय मे कुले आद्रामुत्करणीं पुष्टिमुद्वर्णामेव मालिनीं सूर्याब्रह्मणीं लक्ष्मीं जातवेदो महावह स्वाहा। आद्राविकरणीं लक्ष्मीं मङ्गलां पद्ममालिनीं चन्द्रामृण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह तां महावह जातवेदो लक्ष्मीमनवगामिनीं यस्यां हिरण्यं प्रभुगन्धावो दास्यो स्वाहा निन्देयं पुरुषानहं पूर्णाहुतिसप्तमाञ्जुहोति सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेवाप्नोति सोऽयं वै पूर्णाहुतिः अस्यामेव प्रतिष्ठति। ऐं ह्रीं श्रीं चिन्नमारिम्बिकायै ओषट् समस्तपरिवारदेवताभ्यो ओषट्। ஓம் பூ ஸ்வாஹா, ஓம் புவ ஸ்வாஹா, ஓம் ஸ்வ ஸ்வாஹா, பூர்புவஸ்வ ஸ்வாஹா. சப்தமே அக்ரே தமித சப்ததித்வா உத்தரயஸ்ராம பிரியாணி சப்தஹோத்ரா தாபந்தயோ நிராபமிஸ்வா குலேன ஸ்வாஹா. அக்னயே சப்தவதைதன்ன மம. பராஜித்தாப்தம் பிராணாயாமன்னிமரிசிந்தியாதிதேன மக்தாः ரதேன மக்தாः வரதேன மக்தாः தேவதேவ பிராதாவைः வன்யத்தமூர்த்தயே நமோ நமः. दैवोदयत्वादान्तमलन्दकं सुगन्धं मनोहरम् आग्नेयं सर्वदेवानां धूपोजं प्रकृत्यदा धूपमाघ्रापयामि. मधुवादारदाजदेवदक्षरं जन्दवः मात्रेण सन्दोलदिः मदनन्तमलोडजपदमत्पात्रः सद्यो नस्तनपिता मधुमान् भवन्तमधुमान् वस्तूयः मा दीर्घावो भवन्तु वः। मधु मधु मधु। ஓம் सर्वस्याप्ते सर्वश्रुते सर्वमेव तेनाप्नोति सर्वं जयते। गुरुमङ्गलकर्पूरनीराजनदीपं दर्शयामि। रक्षां धारयामि। ब्रह्मणे स्वाहा, रुद्राय स्वाहा, ईश्वराय स्वाहा, इन्द्रादिभ्यः स्वाहा, वज्रादिभ्यः स्वाहा। हस्तौ प्रक्षाल्य यज्ञेन यज्ञमयजन्त देवाः तानि धर्माणि प्रथमान्यासन् तेहनाहं हिमासदन्ते यत्र पूर्वे साध्या सन्ति देवाः। कुण्डाकुण्डे संयोज्य आवाक्ये सर्वोपचारैः सन्तोष्य अर्घ्यं दत्त्वा वेदिकोपरि धूपदीपो दत्त्वा
இலை எடுத்து கொடுப்பா.
महानैवेद्यं
சின்ன போட்டு விடு.
ஓம் சர்வஸ்யாப்தி சர்வசக்தி சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜெயதி. மங்களகர்பூர நீராஞ்சனம் தர்சயாமி. சாந்தாரயாமி. அர்க்யம் தத்வா.
சாமி கும்பிடுனா அங்கே ஏறி என்ன பண்ணிட்டு இருக்க நீ? சாமி கும்பிடு.